போதும் போதுமென்று வைத்தான் அவன் தேவன் என்றாலும்.
பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட்டு
தயவு செய்து திரும்பவும் கேட்டுக்கொள்ளுங்கள், அனைவருக்கும் தரப்படும்.
வீதி ஃபுல்லாவே சரம் அப்படி ரவுண்டுக்கு நீங்க பார்த்துருப்பீங்க.
ஜனங்கள் என்ன விடுதல் இல்லையே, ஒழுங்கா வந்தா எல்லாம் இவ்வளவு சாமான் இருக்கு பாத்தீங்களா? 15,000 ரூபாய் இருக்குது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள்
யாழ்ப்பாணத்தை தர சொல்லி போட்டு தானே நான் பாக்குறேன். இந்த பிள்ளைகள் எல்லாரையும் நான் பார்ப்பேன்.
போதும் காத்திருப்பேன்.
ஏன் ஆமிக்காரன் வந்திருக்காங்க?
எங்களுடைய மாட்டுக்கு மாடு சொன்னா கேள.
என்ன
போல் இருக்கையிலே
இந்த 15,000 ரூபாய் இருக்குது. உழைச்சி 300 மண்டபடியா தோணியே வேண்டி தருவேன் நான் உனக்கு.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தியாகி ஐயான்னு அந்த வீட்டில் நிற்கிறோம். இப்போ இன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த பெரிய அளவிலான மக்களுக்கான உதவித்தொகை வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு காணொலி போட்டிருக்கிறேன். காலையில் நடந்த சம்பவங்கள் தொடர்பான காணொலி போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காணொலி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாயில் பகுதி, அதாவது ஐயாவுடைய அந்த டிசிடி பூட் சிட்டி இருக்கிற அந்த வாயில் பகுதியில் மக்கள் நிறைஞ்சிருக்கணும். அதாவது வந்து இன்றைக்கு டோக்கன் இருக்கிற ஆட்களுக்கு தான் டோக்கன் ஆல்ரெடி கொடுக்கப்பட்டிருந்தது. முதலே டோக்கன் கொடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு தான் இன்றைய தினம் உதவி கொடுக்குறேன்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இல்லாமல் நிறைய பேர் வந்திருக்கணும். அப்படி டோக்கன் இல்லாமல் வந்த ஆட்களுக்கு தான் இப்படி வெளியால் வாசலில் வச்சு வந்து அந்த உதவி பொருட்களை வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அந்த கோதுமை மாக்கள், அரிசிகள், நெஸ்டமோட் பேக்கெட்டுகள், மற்றது இந்த சவுக்காரங்கள், அதெல்லாம் இந்த டோக்கன் இல்லாமல் வந்தார்களுக்கு இதில் வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்கணும். வாசலில் வச்சு டோக்கனோட வந்தார்கள் வந்து உள்ளுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பூட் சிட்டிக்கு உள்ளுக்கு நிற்கிறோம். இப்போ அந்த உள்ளுக்கு இருந்த அந்த சாமான்கள் வந்து வெளியால் இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, அந்த மாமூட்டைகள்லாம் குவிக்கப்பட்டிருக்குது. அந்த மாமூட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த டோக்கன் எல்லாம் இந்த ஆட்களுக்கு கொடுத்து நிற்கணும். அதுக்குரிய பதிவுகளை மேற்கொண்டு அதையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். குடும்ப காட்டோட வாராக்களுக்கு தான் அந்த டோக்கனையும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏனெண்டா திருப்ப திருப்ப வந்து வேண்டிக் கொண்டு போகிறபடியால் அந்த குடும்ப காட்டுகள் பதிவு செய்யப்பட்டு தான் அந்த இடத்துல கொடுக்கப்படுது. பாருங்க, அவ்வளோ இராணுவத்தினர் வந்து இதில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட கட்டுப்படுத்த முடியாத அந்த நிலையில தான் இருக்குது தற்போதைக்கு இந்த நிலைமை. தொடர்ச்சியாக ஒரு 3-4 மணி நேரங்களுக்கு இந்த நிலைமையில தான் இருக்குது. இப்படியே தான் இருக்குது, எந்த விதமான ஒரு மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஆனாலும் தொடர்ந்து வந்து பொருட்கள் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். அதில் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாக்கு வந்து ஒரு வாழ்த்து வந்து தெரிவிக்கப்பட்டு அவருக்குரிய அந்த விருதுகள் வந்து இந்த இடத்துல வழங்கப்படுது. இது இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. உலகளாவிய பெண்கள் அமைப்பினூடாக அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்குரிய அந்த உதவித்தொகைகளை செய்வதால் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு உமன் ஃபவுண்டேஷன்ல இருந்து இந்தியா சென்னையிலேருந்து வந்து இந்த விருதுகள் வழங்கி கொண்டிருக்கிறேன் இப்போ ஐயாக்கு.
திட்டங்களை அள்ளி மக்களுக்காக வழங்கியிருந்தோம். மீண்டும் ஒரு முறை இந்த வருடத்தினுடைய அரையாண்டிலே நாங்கள் இன்னொரு உதவி திட்டத்தை இங்கே ஒழுங்கு செய்து வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே போல இன்னும் சில உதவி திட்டங்களை இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதிக்குள்ளே நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு காத்திருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு இருக்கின்ற மிக பிரதானமான சவால் என்னவென்று சொன்னால், இங்கே வருகை தருகின்ற மக்களை இந்த குறுகிய இடப்பகுதிக்குள்ளே சரியாக நெறிப்படுத்தி அவர்களுக்கான உதவி திட்டங்களை கொண்டு செல்வதுதான் எங்களுக்கு மிக மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. இந்த தடவை நாங்கள் இராணுவ படையினரை வரவழைத்திருந்தோம், போலீசாரை அழைத்திருந்தோம். ஆனால் அவர்களும் ஸ்தம்பித்து போயிருக்கிறார்கள் எங்களுடைய மக்களினுடைய அந்த முட்டி மோதல் சம்பவங்களிலே. உண்மையில் அதிலும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்களுக்கு அவ்வளவு தேவை இருக்கிறது, அவ்வளவு பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறபடியால் தான் அவர்களும் அங்கே முட்டி அடிக்கின்றார்கள். உண்மையிலே இது யாரிடம் போய் சேர வேண்டுமோ அது அங்கே போய் சேர வேண்டும் என்பதை இந்த இடத்திலே பணிவன்போடு பதிவு செய்து கொண்டு,
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். மண் குடிசை வாசல் என்றார், தென்றல் வர வெறுத்திடுவார். மண் குடிசை வாசல் என்றார், தென்றல் வர வெறுத்திடுவார். பாதை நிலா ஏழை என்றார், வெளிச்சம் தர மறுத்திடுவார். உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
எம்ஜிஆர் ரசிகரான ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் பாட்டுகள் பாடிக்கொண்டிருக்க அவருக்கு அந்த மகிழ்ச்சி சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா நடனங்கள் கூட இங்கே ஆடி இருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறார்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து பணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறார்களை பார்த்து பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார். அதோட தூர இடத்துலேருந்து வந்தார்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் வந்த அந்த செலவு பஸ்ஸுக்குரிய அந்த செலவுகளையும் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்து கொண்டிருக்கிறார். ஏழாமல் இருக்கிற அந்த ஒரு பிள்ளைக்காக பார்த்தீங்கன்னா அந்த 4 சில், அதாவது 2 சில்ல உரிய அந்த சக்கரம், அந்த என்னென்னு சொல்கிற ஏழாதாக்கள் பாவிக்கிறதுக்குரிய அந்த கதிரை வந்து அந்த பிள்ளைக்கு வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறார்.
வாழ்த்துகின்றோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
யாருக்கு அம்மா கொடுக்கணும்? விளைஞ்சல் வேனுக்கு
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இந்தாங்கோ. வேனுக்கு உங்களுக்கு 25,000 ரூபாய்.
அற்புதமான பாடல் அது.
சரியா?
பழைய பாடல்களை பழைய பாடல்கள் தான் பாடல்கள் என்ற அந்த மரபை உடைச்செறிஞ்சு ஒரு இளைஞனாலேயும் அந்த பாட்டை அப்படி அழகா அற்புதமா பாட முடியும் என்ற ஒரு வரலாறு உருவாக்கியவர் நீங்க தான்.
இப்படி கொடுப்பேன், ஆசையை அள்ளி கொடுப்பேன் இந்த பிள்ளைக்கு. ஆனா ஜனங்கள் என்ன விடுதல் இல்லையே. ஒழுங்கா வந்தா எல்லாம் இவ்வளவு சாமான் இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு கோடி கணக்கா சாமான் இருக்கு.
கவிஞர். வாழ்த்துக்கள்.
10 கோடி சந்தோஷமா கொடுக்கத்தான் வலிக்கிட்டேன். இந்த ஜனம் விடுதே இல்லையே.
அப்படி ஓகே ரஜித், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெயிட்டா வரணும்.
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சரிதானே? என்ன செய்யறது?
தியாகி அறக்கொடை நிறுவனத்தினுடைய 2024 ஆண்டினுடைய மாபெரும் உதவி திட்டத்தோடு இணைந்திருக்கின்றோம்.
சரியான கவலையா இருக்குதாம். எவ்வளவு எங்களுக்கு பஞ்சமே இல்லை, என்ன இவ்வளவு கொடுக்க ரெடி. ஆனா ஜனம் அந்த இவ்வளவு சனம் இருக்கு.
இந்த நாள் தியாகி ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வியினுடைய பிறந்த தினம்.
இன்னும் அங்க லொரி லொரி அங்க கீழே பின்னால இறங்கி வச்சிருக்கு. கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லாம இருக்கு.
அதனை சிறப்பிக்கும் முகமாக இந்த மண்ணிலே உதவி தேவைப்படுகின்ற எங்களுடைய உறவுகளுக்கான உதவியினை அள்ளி அள்ளி ஒரு அமுத சுரபி போல கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
இவ்வளவு
தியாகி அறக்கொடை நிலையத்தினுடைய ஊழியர்கள் உற்சாகமாக இந்த திட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இதம்மா 45,000 ரூபா இது மட்டுமா? கவனமா பாவீங்க.
உண்மையிலே நேரடியாக இங்கே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும்.
உயர்த்தலாம் மேலாம் சரியா?
பாருங்கள், இரண்டு முதியவர்கள் எவ்வளவு வேகமாக அந்த உதவி திட்டங்களை மக்களுக்காக உற்சாகத்தோடு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி உண்மையிலே எல்லோருக்கும் எங்களுடைய பாராட்டுகளை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
பிடிச்சு போடாதீங்க. பிள்ளைய வச்சு பாவம். இந்த பிள்ளைய பாக்குறதுக்கு உங்களை கும்பிடணும். நான் உங்களை தான் கும்பிடுறேன்.
இறைவனுக்கு ஒப்பான ஒரு பணி, உண்மையிலே இறைவனையும் தாண்டிய ஒரு பணி என்று சொல்லலாம். அப்படியான ஒரு அழகான ஒரு
இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போய் நான் காசு கொடுத்து சேர்த்துனான் ஒரு டேர்முக்கு. அடுத்த டேர்ம் காசு இப்போ கொடுக்க போறேன் 40,000 ரூபா இப்போ கொடுக்க.
இன்றைக்கோ படிச்சு முடிச்சா அப்புறம் தொடர்ச்சியாக வந்து மக்கள் வந்து கொண்டு இருக்க அப்படியால பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இடைவிடாது வந்து வேலை பணிகள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆம்பளைகள் பொம்பளைகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஐயாண்ட ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய அந்த பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள், வரிசையாக நின்று வந்து அந்த மா மூட்டைகளை வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு வந்து அவர்களும் இந்த இடத்துல உதவி புரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுப்படுத்த முடியாத மக்களால், அதாவது வந்து ஒழுங்கமைக்கப்படல் உண்மையாகவே ஒரு ஒழுங்கான முறையில் வந்து இது செயற்படுத்தப்பட்டிருந்தால் வந்து இவ்வளத்துக்கு இதெல்லாம் வந்திருக்காது. ஆனால் மக்களும் ஓரளவுக்கு புரிந்து செயற்படணும். அவர்களும் அந்த எந்த விதமான ஒரு புரிந்துணர்வும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உண்மையிலே டோக்கன் வழங்கப்பட்டார்கள் அந்த இடத்துல நிற்க சொல்லியும் டோக்கன் வழங்கப்பட்டார்கள் நிற்கல, டோக்கன் வழங்கப்பட்டார்கள் லைனில் நிற்கிறேன், டோக்கன் வழங்கப்படாதார்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வாசலில் வந்து நின்று குமிஞ்சு அடிச்சு கொண்டு ஒரேடியாக எல்லாரும் மந்திரப்பட்டு கொண்டு நிற்கிறதால தான் இந்த பிரச்சனை வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஐயா பெரிய அளவில் செய்கிற உதவிகளும் வந்து இப்போ குறைக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம்
குட்டிகளையும் ஒவ்வொன்று கொடுத்து புத்தகங்களை
நாங்க ஜோடி வாங்க ஐயாயிரம்.
செஞ்சு கொண்டிருக்கிறார்.
ஐயா ஐயா ஐயா.
என்ன ஸ்கூலுக்கு போகிற நீங்களா? தங்கச்சியும் போகிறவா? ஒரு டேர்முக்கு கட்டி தந்த நான் என்ன காசு இதில் தந்த நான் இல்லை காசு ஸ்கூலுக்கு படிக்க. தங்கச்சியும் போகிறவா ஸ்கூலுக்கு? இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறவேல் அவையில் அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டே காட்டுங்க. என்ன இல்லை, அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டே காட்டுங்க. சரியா?
நிதி உதவிய
இந்தாங்கம்மா, அடுத்த டேர்ம் ஃபீஸை கொண்டே காட்டுங்க. சரியா புள்ள? சரியா? உடனே கடிச்சு போட்டு அடுத்த டேர்ம். அப்போ இந்த வருஷத்துக்கு உங்களுக்கு கட்டியாச்சு. சரியா? படிப்பா பென்சில் வேண்டாம் தருவேன். சரி.
படிக்க வேணும், பாட்டும் படிக்கணும்.
ஐயா, உண்மையிலே அவருக்கு அருகில் இருப்பது ஒரு ஆண்டவனுக்கு அருகில் இருப்பது போன்ற ஒரு உணர்ச்சி எங்களுக்கு தருகிறது. இங்க நிறைய ஊடகங்களை சேர்ந்த நண்பர்கள் வருகின்றிருக்கின்றீர்கள். உண்மையிலே இந்த மனிதர்களை இவர்கள் போன்றவர்களுடைய எண்ணங்களை இந்த உலகம் அறிய செய்ய வேண்டியது உங்களுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. யாராலும் எட்டவிட முடியாத, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத பல வேலை திட்டங்களை தியாகி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் இந்த உலகத்தின் பல்வேறுபட்ட இடங்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள். அவருடைய ரசிகர்கள் எக்கச்சக்கமாக உலகத்தினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளிலே பரந்து விரிந்து வாழ்கிறார்கள். இவரை நாங்கள் எப்படி பாராட்டுவது என்று உண்மையில் தெரியாது. அதற்கான மொழி பிரயோகங்கள் எங்களுடைய செந்தமிழில் இருக்கிறதா என்று கூட கண்டுபிடிக்க முடியாத நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். எனவே உண்மையிலே கொடுத்து கொடுத்து தேய்கின்ற ஒரு மனிதர் என்று சொன்னால் அவர் தியாகி அவர்கள்தான். எனவே அவருடைய உழைப்பினுடைய பெரும்பகுதி எங்கள் சமூகத்தினுடைய மக்களுக்காக சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய நாளிலே அவர் தன்னுடைய உதவி திட்டங்களை மனமுவந்து செய்து கொண்டிருக்கின்றார். நீடித்த ஆயுளோடு உங்களுக்கான ஆரோக்கியத்தை இறைவன் உங்களுக்கு தர வேண்டும். எல்லாம் வல்ல உங்கள் பிரதேசத்திலே வீற்றிருக்கின்ற வைரவ பெருமான் உங்களுக்கு அள்ளித்தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, தொடர்ந்தும் உங்களுடைய உதவி திட்டங்கள் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் எங்கள் மண்ணினுடைய உதவி தேவைப்படுகின்ற உறவுகளுக்காக போய் சேர வேண்டும் என்பது எங்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
வணக்கம்.
நன்றி நன்றி. என்ற வகையிலே அவருடைய துணிச்சல் எனக்கு நன்றாக தெரியும். உண்மையிலே இதையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல இவ்வளவு உதவி திட்டங்கள் எப்படி மக்களுக்கு போகிறது, இவருக்கு எப்படி பணம் வருகிறது, இவருடைய சொத்துக்களினுடைய மதிப்பு என்னன்னு சொல்லி அவரை நோக்கி இந்த நாட்டினுடைய வருமான வரித்துறையினர் அவரை வலைவீசி பிடிப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு அதிகாரியினுடைய அச்சுறுத்தலுக்கும் பயப்படாமல் தன்னுடைய உதவி திட்டங்களை இங்கே எந்த விதமான சலனமும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிங்கம் என்று சொன்னால் மிகையல்ல. மீதமான விடயத்தை ஐயாவினுடைய குரல்களிலே பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. ரைட், அடுத்த பாடல் இதோ.
ஆஹா.
கடமையடா பாடல் உங்களுக்காக.
පොළොන්නරුවේ ඉඳලා මේ සර් ප්‍රොජෙක්ට් එකට එන්නේ අර ගෙයි භාගයක් භාගයක් අර පොළොන්නරුව
එංගෙන්ද වන්ද நீங்க?
சிங்களமா?
සිංහලද?
சிங்கள.
ඔයා සිංහලද? කොහෙන්ද?
අපි පොළොන්නරුව ප්‍රොජෙක්ට් එක.
කවුද අර මේ මාර්ගම හොස්පිටල් එකේ ඉඳලා ආපු එකනා ඉන්නවද ඒකේ? මං දන්නා අයියෝ.
අපේ අර ප්‍රොජෙක්ට් එක භාගය
කවුරු පොලිමේ කවුරුත් එන්නේ නැහැ නේද? මේකෙන් කොහොමද දෙන්නේ මම? ඒක මේක ගන්න.
ඒ ප්‍රොජෙක්ට් එක මොකද
මේ එන සල්ලි වලට රුපියල් 5000ක් දෙන්නම්. හරිද? මම වෙන දවසක දෙන්නම්. දැන් මේ වෙලාව දෙන්න. එක්සර්සයිස් බුක්ස් අරවා මේවා දෙන්නකෝ මම දෙන්නම්. යනකොට ඔක්කොම එක්සර්සයිස් බුක්ස් අර පොත් අප ඉංග්‍රීසි බුක්ස් ඔක්කොම දෙන්න.
அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா. ஆவிலும் சாவு பூவிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா. என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. பாரிலும் சாவு ஊரிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
தெரியும்.
ஏன் கலைக்குது?
எப்படி பிள்ளைங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு?
கலைச்சது மா ஐயா கோடவெள்ளம் தியாகி அவர்கள்
நல்லா இருக்கா? நல்லா பாடுறாரு இல்லையா?
எவ்வளோ கொடுத்துருமா இப்போ?
எந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
வலது ஒரு 3000 போயிருக்கு.
எவ்வளோ சரண் நிற்குது வழியால்?
போக போக சரியா வரும்.
சனம் 7000 சனம்.
7000 நிற்குது.
ரைட் ரைட் ரைட். நன்றி சொல்லுங்க ஹெச்எம்
ஏன் ஆமிக்காரன் வந்து நிற்கிறான்?
அமைக்காரன் இந்த எங்களுடைய மாட்டுக்கு மாடு சொன்னா கேள.
மாமாக்கு. ரைட், ஓகே. அமல்ராஜ் அவர்களை
என்ன இன்றைக்கு என்ன விசேஷம்?
ஆ விசேஷம் இல்லை ஐயா, பிள்ளைகள பர்த்டேக்கான கொடுக்குறேன் மகள்.
மிக சிறப்பாக
எத்தனை கோடி கொடுப்பாரு இன்றைக்கு?
இன்றைக்கு ஒரு 10 கோடி.
10 கோடி மேலே கொடுப்பாரு.
திறமையை தாண்டி ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா?
அண்ணா சனம் இப்படி நிற்கிறபடியால் கொடுக்கலாங்கடா அப்படியே.
உண்மைதான் எவ்வளோ கொடுக்குறேன்.
ஆமாம்,
இல்லை நீ அந்த இப்போ நடுவா வார நான் அந்த கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
நல்ல எதிர்காலம்.
நன்றி.
நன்றி.
தொடர்ந்தும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் முன்னெடுப்பதற்கு காத்திருக்கின்றோம். ஐயா என்னோடு கவலைப்பட்ட ஒரு விடயம், இங்கே எடுத்து வந்து பாருங்கள், குவித்திருக்கின்ற இந்த உணவு பண்டங்களை அனைத்து மக்களுக்கும் இந்த உதவி திட்டங்களை நாங்கள் கொடுப்பதற்கு முயற்சி செய்வோம் என்று சொல்லி அதற்கு இந்த தியாகி அரக்கில்லாமலும் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் உறவுகளை தொடர்ந்து இங்கே குவிந்திருக்கின்ற இந்த உணவு பண்டங்கள்.
பார்க்க கையில்
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டான். உள்ளவரை ஒரு துன்பும் இல்லை, அவன் கண்ணீர் கடலிலே விடமாட்டான், அவன் கண்ணீர் கடலிலே விடமாட்டான்.
கல்யாணம் கல்யாண செலவு காசு கல்யாண செலவு காசு.
தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்லி அதில் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். போதும் காத்திருப்பேன். இன்று இயேசு வந்தார், இன்று காந்தி வந்தார், இந்த மானிட திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த தெய்வம் சொன்னதை மறந்தார், அந்த தெய்வம் சொன்னதை மறந்தார்.
சொந்தக்கார பிள்ளை எனக்கு இப்பான்னு தெரியும்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
தமிழர் விடுதலை கூட்டினே எங்கள்ட பொறுப்பெடுக்க சொல்லிட்டாங்க. இந்தாங்கோ, ஓ இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கோ இந்தாங்கோ
அன்றைக்கு 7ஆம் தேதி வர சொன்னீங்க. உங்களோட யூடியூப்ல தான் நான்
இந்தாங்க. அதான் அவங்களால இப்போ எல்லாரும் எனக்கு உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இந்தாங்கம்மா, இதில் 15,000 ரூபா நீங்கள் வச்சிருங்க. இதில் இன்னொரு 5,000 ரூபா வந்து போகிற செலவுகளுக்கு வச்சுக்கொள்ளுங்க. அப்படியே அதால் போயிருங்கம்மா. இங்கே நிறைய பேர் கொடுக்க கிடக்குது.
சார் இதை இதுக்கு கொடுத்துட்டு போவா சார். இந்த ஹோம் செட் ஆஃபீஸ்க்கு.
என்னம்மா ஒன்றும் தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை.
சரி. அவருடைய மகனுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒன்று இருக்கிறது. எனவே அவருடைய கைகளிலே அந்த மருத்துவ அறிக்கைகளும் இருப்பதாக இங்கே சொல்கின்றார்கள். எனவே தயவு செய்து
தோணியே வேண்டி தருவேன். கப்பலில் போய் சின்ன கப்பலில் போய் பிடிச்சிட்டு வர்றது. சரியா?
நான் வலை தான் கேட்டேன், காசு கேட்கல, வலை நான் உழைக்கத்தான் கேட்டேன்.
ஓ சரியா?
நான் காசு தந்தா கொண்ட செலவழித்துருவேன்.
நான் ஆனா கப்பலே வேண்டி சின்ன தோணியே வேண்டி தருவேன்.
உழைக்கிறது கேட்பேன்
உங்களை பார்த்து ஒண்ணு கேட்குங்க. நல்ல பிள்ளை வேணும். என்ன உழைச்சி முன்னோரம் காலையில் அது பிள்ளைக்கு இங்க பாருங்க, காலையில் அது பிள்ளைக்கு உழைச்சி முன்னோரணும் மண்டபடியா தோணியே வேண்டி தருவேன் நான் உனக்கு. இவர் உழைச்சி சாப்பிடணும் விரும்பின இந்த பிள்ளை உண்டு. இவருக்கு இந்த யாருக்கு விலை கொடுக்குறோம், மீன் விலை. இவர் விட்டு மீன் பிடிச்சி எனக்கு காட்டுவோம். நீ காட்டினா நான் தோணி வேண்டி தருவேன் உனக்கு.
மீன் குழம்பு தருவேன் அண்ணா.
தோணி சரியா கொண்டந்தா எனக்கு நான் சாப்பிட தோணி வேண்டி தருவேன்.
மீன் மீன் தந்தாங்கண்ணா.
மற்ற இன்னொரு ஆளை கூட்டி கொண்டு வச்சேன் நான் இல்லைடா.
நான் பெருமாட்டேன் தான் இப்போ நான்
அப்படியே பின்னால போய் யாரும் கொஞ்சம் விடுங்க பின்னால. என்ன குட்டிக்கே என்ன? ஆ என்னம்மா எத்தனை வயசு உங்களுக்கு? ஆ, இந்த அம்மா தான் நாங்கள் கும்பிடுவோம். ஏனண்டா இந்த அம்மாவை இந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு நாங்கள் இவ்வளவு இந்த பெம்பஸ் இதெல்லாம் எடுத்து கொடுங்க. சில தேவை நேரத்தில் பெம்பேச முக்கியமான நேரங்கள்ல டொய்லெட் இருக்கா அவனா வீட்டா?
இல்ல, கிணறும் இல்ல, டொய்லெட் ஒன்றும் இல்ல.
ஆ, உங்களை பாருங்க, கொட்டிக்காரி கதைக்கிற மாதிரியே பாருங்க.
சரியான கஷ்டம், எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. நானும் ஒரு வருத்தக்காரி.
என்னம்மா உங்கள் நல்லா கதைக்கிற ஆளு. எத்தனை அடி வயசு உனக்கு? ஆ,
யாழினி.
நீங்க எந்த இடம்?
லவா.
இளவாலையா? இந்த அம்மா தான் நாங்கள் கும்பிடுவோம். நான் கடவுளை கும்பிடுற குறைவு பிள்ளை. இந்த பிள்ளைய இவ்வளவு கஷ்டப்பட்டு
ஐயா வர்றதுக்கு என்னை எத்தனை பேர் உதவி கேட்டிருக்கேன். ஒரு தடவை எனக்கு ஒரு உதவி செய்ய கடவுளை மண்டாடி மண்டாடி நடுங்கி நடுங்கி சாப்பாடும் இல்லாம தான் ஐயா வந்து காசு டோக்கன் எடுத்து கடவுளால் எனக்கு காசு இல்லை, தைரிய சாப்பாடு இல்லை, வீட்டுல ஒரு சிலத்தண்ணி குடிக்க கூட சீல் இல்லை, வழி இல்லை, குளிக்க தண்ணி இல்லை.
நீ வாம்மா, நான் தருவேன். என்னிட்ட வந்து வேண்டுற பிள்ளை. இந்தாம்மா, நான் உனக்கு இந்த 15,000 ரூபாய் இருக்குது, அதை விட உனக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் தருவேன். என்ன நீ போயிட்டு வா.
எனக்கு ஒரு கிணறு வச்சு தாங்க.
கிணறு காட்டி தரணும்மா. நீ வந்து சொல்லு எனக்கு. யார் இந்த டிஎஸ் ஆஃபீஸர் ஆள் எங்க இருக்கு? இந்த டிஎஸ் ஆஃபீஸர் ஆளுங்க இந்த பிள்ளைக்கு ஒரு கிணறு கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ண கொடுங்க.
நீ வந்து
யார் இந்த ஐயா பாக்குறது? ஆ, இந்த அப்பாவா? ஆ, படியா பாக்குறனியா? நீ பார்த்தேன்னா மாதம் மாதம் என்னிட்ட வந்து காசு வாங்கி கொண்டு போகலாம். சரியா? இந்த உனக்கு ஒரு நான் 15,000 ரூபா தாரேன். சரியா? ஐயா வடியா பார்த்துக்கோள். சரியா? ஆ,
இதை நடக்க மாட்டேன், சைக்கு கக்காக்கு இருக்கிறது கரைச்சு.
அது அந்த கக்காக்கு இருக்கிற செக்ஷன் தான் அந்த வட்டம் அதுதான் போடணும். அது முடிஞ்சது. என்ன பிள்ளை பெட்வேனோட நான் அதை வேண்டி தர பார்க்குறேன். சரியா? அது இது என்ன சின்ன குட்டியா இருக்கு? இது வேறப்பா, இது வேற என்ன சின்ன குட்டியா இருக்கு? வேற இந்த பிள்ளை எத்தனை வயது பிள்ளை? என்ன எத்தனை வயது பிள்ளைக்கு?
என்ன பிரச்சனை?
வேற இந்த பிள்ளை
அப்படி வீடியோலாம் போட்டு திருப்பியும் பதில் கேட்கறவங்களுக்கு என்ன சொல்லிடுறேன்.
கேட்கறவங்கள சொல்லுவேன். இப்ப நான் எனக்கு தான் நான் யாழ்ப்பாணத்தை தர சொல்லி போட தானே நான் பார்க்குறேன். இந்த பிள்ளைகள் எல்லாரையும் நான் பார்ப்பேன்.
இவன் அடிக்கடி யூரோ காட்டி அம்மா அந்த அம்மா மாதிரி தான் கும்பிட்றோம். அந்த அம்மா 15,000 ரூபாய் இருக்குது. சரியா? பிள்ளைக்கு தேவையான எல்லாம் வேண்டி தருவோம். வேறு எத்தனை பிள்ளைகள் இருக்கு உனக்கு? 3 பிள்ளைகள் படிக்கிறதுக்கு புத்தகங்கள் கோப்பி எல்லாம் எடுத்து கொடுக்குறாள். இந்த குட்டியெல்லாம் நீங்கள் அடக்கடை என்னோட வந்து சந்திச்சு உங்களுக்கு தேவையான காசு எடுத்து தந்துட்டு நான் அம்மா 15,000 ரூபா நான் சரி கூட்டி கொண்டு போங்க. மாதம் மாதம் நான் உங்களுக்கு ஏதாவது வழி செய்வேன். சரியா? எனக்கு ஒரு மகள் இருக்கா, அந்த மகளுக்கு தான் பர்த்டே. உங்களுக்கு எத்தனை வயசு? அவளுக்கும் 40 வயசு. அன்றைக்கு தான் பர்த்டே. அவள் உங்களை போல பிள்ளைகளண்டா விட மாட்டாள், எல்லாம் தருவாள். 15,000 ரூபாய் இருக்கு, போயிட்டு வாங்கோ. நான் தருவேன் அம்மா. சரியா? போயிட்டு வாங்க. நான் தந்துட்டேன் இல்லையா? 25 பேரும் வாங்க எல்லாரும். வவுனியாலேருந்து வந்தாக்கள் எல்லாரும். கனவேர் வந்தபடியா எனக்கு ஒன்றும் செய்யலை. என்றாலும் நான் 15,000 ரூபா தாரேன் அம்மா.
அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு அறிவித்தல் உங்களுக்காக.
சேர்ந்து எங்களோட தொடர்புல இருங்கோ, கூட்டிக் கொண்டு போங்க.
இங்கே உதவியை பெறுவதற்காக வருகை தந்த சகோதரி ஒருவருடைய பெருமதியான தொலைபேசி இந்த இடத்திலே தவறவிடப்பட்டிருக்கிறது.
தொடர்புல இருந்து தருவோம். ஓ கொண்டு போங்க தம்பி, பார்த்து
தயவு செய்து நீண்ட நேரமாக எங்களோடு இங்கே அழுத வண்ணம் அந்த தொலைபேசி பெருமதியானது, அந்த தொலைபேசியில் நிறைய ஆவணங்கள் இருக்கிறது. அது அண்மையில் தான் என்று சொல்லி நீண்ட நேரமாக எங்களோடு இங்கே கண்களை கசக்கியபடி இருக்கிறார்.
எங்க இவையிலெல்லாம் வேலை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கணும்.
தயவுக்காக எந்த இடத்திலிருந்து வாரீங்கம்மா? ஆறுகால் மடத்திலிருந்து வருகை தந்து இந்த உதவி திட்டத்தை பெறுவதற்காக வந்திருந்தார்.
கேக்குதா?
எனவே இந்த இடத்தில் வருகின்றவர்கள் எல்லோருமே வாழ்க்கையிலே கஷ்டத்தை அனுபவிக்கின்றவர்கள்.
தாய் தகப்பன் ஒரு வேலை இந்தாங்கோ. பேருந்து என்னோட தொடர்பு கொள்ளுங்க, என்னோட தொடர்பு கொள்ளுங்க. போங்கம்மா. வேற யாரு?
ஆகவே உங்களுக்கு தெரியும் கஷ்டத்தினுடைய வலி எப்படி இருக்கும் என்று சொல்லி. ஆகவே உங்களோடு சேர்ந்து இங்கே உதவியை பெற வந்த ஒருவருடைய தொலைபேசியை நீங்கள் எடுத்துச் செல்வது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது.
என்னம்மா கிட்னி வருத்தம். போங்க ஐயா. நான் பேருந்து தொடர்பு கொள்ளும், பேருந்து தொடர்பு கொள்ளுங்க.
தயவு செய்து யாரேனும் கண்டெடுத்திருந்தால் இங்கே வந்து எங்களுக்கு அதை ஒப்படைத்து எங்களுக்கு தந்துதவுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம்.
சனம் எல்லாம் இருந்தபடியா எங்களால் இயலாம இருக்கு. இவ என்னம்மா காலில் இல்லையா? எதோட வெட்டினது? ஏதாவது தொழில் செய்யலாமே, ஏதாவது தொழில் செய்யலாமே.
ஈழவேந்தன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஈழவேந்தன்
பேருந்து கூட தருவோம். நாங்க கொண்டு போங்கம்மா, கூட்டி கொண்டு போங்க. என்னம்மா கேட்க
இந்த இடத்திலே
நீங்க இருங்க.
இந்த
நீ அடிக்கடி நீ யூரோ காட்டுற அடிக்கடி பார்த்து ஏனால
உதவி திட்டங்களை கொடுப்பதற்கு எங்கள் தியாகி அறக்கொடை கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
இதெல்லாம் எடுத்தாங்க.
ஆகவே உங்களுடைய இந்த உடைமைகளுக்கும் நாங்கள் பொறுப்பு சொல்வதற்கு எங்களுக்கு போதுமான நேர அவகாசம் எங்களிடம் இல்லை.
முதல் தடவை எடுத்தாங்க. போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க. இங்க யார் கூட்டிக்கிட்டு வாங்க. எடுக்க இல்லையாம்மா?
ஆகவே தயவு செய்து நீங்கள் எடுத்து வருகின்ற பொருட்கள் மீது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் மீண்டும் உங்களுக்கு அறிய தருகின்றேன்.
நீங்க என்னம்மா?
விளங்க இல்லை.
மகன் கட்டாரில் விழுந்து இடுப்பு கிளவி இருக்கிறார் ஐயா. எனக்கு ஒரு சின்ன கட்டாரில் இருக்கிறார்.
எங்க நிற்கிறார்?
அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கூட அந்த கட்டுப்படுத்த முடியாது, அதாவது வந்து கூறப்பட்ட மக்களை விட அதுக்கு மேலதிகமான மக்கள் வந்தபடியால் பார்த்தீங்கன்னா சில சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட
வரைக்கும் நான் வார வந்து இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு நான் எல்லாம் உதவியும் செய்யலாம். வந்தாங்க.
எமது நிலையத்தின் பின்புறமாக 50
அதிகளவான மக்களுக்கு வந்து இன்றைய தினம் அந்த உதவிகள் வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கில் வந்து உதவிகள் இன்றைக்கும் செய்யப்பட்டிருந்ததை நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. காணொலி ஊடாக உங்களை காண்பித்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.